Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கல்யாண வீட்டில் ஒரு உருளைக்கிழங்கு ரோஸ்டர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு கால் கிலோ உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கின்னு தண்ணி இல்லாமல் இருக்கணும். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் காஞ்சோன்னே இந்த உருளைக்கிழங்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா போட்டு இந்த மாதிரி கிளறி கிளறி விடணும்னா நல்லா கோல்டன் கலர் வரும். அப்போது நம்ம எல்லா உருளைக்கிழங்கு போட்டு பொரித்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது வந்து மசாலா கொஞ்சம் அரைக்கணும். கொஞ்சம் பவுட்ராக அரைச்சி வச்சுக்கணும். மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு லேசாக கடாயில் வறுத்துட்டு அது கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு ஒரு எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு பவுட்ரு பண்ணி வச்சு ஒரு ஸ்பூன் நம்ம எவ்வளோ உருளைக்கிழங்கு செய்யணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். நான் ஒரு ஸ்பூன் எடுத்து அரைச்சி வச்சுக்கிறேன் பவுட்ரு. இது மசாலா சேர்க்க இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்தாச்சு. வறுத்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் வறுத்து எடுத்துக்கணும். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கின்னு அந்த எண்ணெயிலே சோம்பு அரை ஸ்பூன், கடுகு, சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா வராது, ட்ரையாக ரோஸ்டராக தான் வரும். ரோஸ்டர் மாதிரி தான் பண்ண போகிறோம். இதில் சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வெங்காயம் கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இருக்கட்டும்.
இப்போ வதங்கிட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், நம்ம பொடி அரைச்சி வச்சிங்களா மிளகு சோம்பு சீரகம் அது அரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் அரை ஸ்பூன், இப்போ சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. தேவையான சால்ட்டு, மஞ்சள் தூள், கல் உப்பு சேர்க்காம சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசனை போக மிளகாத்தூள் மசாலாலாம் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி இப்போ சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இந்த மசாலா நல்லா கொதித்து நல்லா அந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை நல்லா போகணும். அதனால் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இது மாதிரி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சோன்னா இந்த உருளைக்கிழங்கு நம்ம வறுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, ரோஸ்டர் பண்ணி எண்ணெயில் போட்டு அது வந்து அதில் போட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சோம்னா நல்லா ரோஸ்டட் ஆகிடும். இந்த மிளகு சீரகம் சோம்பு தான் நல்லா வாசனையாக அதில் ரோஸ்டருக்கு மசாலாவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மூடி வச்சு நல்லா இந்த மாதிரி ரோஸ்டர் நல்லா வறுத்தோம்னா சிம்லேயே வச்சு வறுத்தோம்னா இந்த மாதிரி ரோஸ்டட் ஆகிடும். நம்ம லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு ரோஸ்டர் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.